அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு சிலருக்கு உடம்பில் யாரோ புகுந்துள்ளதைப் போல இருந்து கொண்டிருக்கும், தங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி தங்களை யாரோ இயக்குவதைப் போல அவர்களுக்கே தெரிந்திருக்கும். யாரோ சிலர் தங்களிடம் காதுகளில் ஏதோ பேசுவதைப் போலவும், தங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு அவர்கள் இஷ்டம் போல் ஆட்டி வைப்பதைப் போலவும் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இவ்வாறு தங்களுடைய உடம்பில் யாரோ புகுந்ததைப் போல் இருப்பதாகவும், யாரோ தங்களிடம் பேசுவதைப் போல இருப்பதாகவும் இருக்கக்கூடிய நபர்களை எதனால் இப்படி நடந்து கொள்கிறார்கள், அவர்களை சரி செய்ய வழிமுறை என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சில ஆண் அல்லது பெண்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய மனநிலையிலிருந்து திடீரென மனநிலை பிறழ்ச்சி ஏற்பட்டு புதிதாக ஏதோ ஒரு மாற்றம் கண்டவர்கள் போல் காணப்படுவார்கள். நன்றாக கலகலப்பாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் திடீரென்று மௌனமாக மாறிவிடுவார்கள். சில நேரங்களில் மௌனமாக இருக்கக்கூடிய நபர்கள் தேவையே இல்லாமல் கண்டவர்களிடத்திலும் போய் பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் புதுவிதமாக சில பழக்க வழக்கங்களை காட்டிக் கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு சிலர் தங்களுடைய உடம்பில் யாரோ புகுந்துள்ளதைப் போல் இருக்கிறது, தங்களிடம் யாரோ பேசுகிறார்கள், தங்களை ஏதோ ஒரு கெட்ட வழியில் வழிநடத்த முயற்சி செய்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலும் இந்த மாற்றங்கள் இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய மாற்றங்களுக்கு காரணம் பிறர் செய்த செய்வினைகள் இவர்களை பாதிக்க ஆரம்பிக்கிறது என்று அர்த்தம். ஏதோ ஒரு விதத்தில் இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது இவர்களை பாதிக்க வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தில் சிலர் செய்திருக்கக்கூடிய செய்வினையின் பாதிப்பினால் இது போன்ற கோளாறுகள் ஏற்படும். இந்த செய்வினை கோளாறுகள் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களை மறந்து தங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சக்தி சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். சில நேரங்களில் தங்களுடைய சுய நினைவு வரும் பொழுது நாம் ஏன் இவ்வாறு நடந்து கொண்டோம் என்பது தெரியாமல் விழித்து கொண்டிருப்பார்கள். குடும்ப உறவுகளை குறை கூறுவது, தவறாக பேசுவது, அடிப்பது, உதைப்பது, கொலை வெறியுடன் துரத்துவது இது போன்ற செய்கைகளிலும் ஆண் அல்லது பெண்கள் ஈடுபடுவார்கள். கொஞ்ச நேரம் கழித்து தாங்களா இவ்வாறு நடந்து கொண்டோம் என்று அதிர்ச்சியுடன் பார்த்து பயந்து விடுவார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களை சரி செய்வதற்கு சில உக்ர மாந்திரீக பூஜைகள் செய்ய வேண்டியிருக்கும். அவ்வாறு செய்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை பிரச்சனைகளை தீர்த்து அவர்கள் உடம்பில் யாரோ இருப்பதைப் போல் அவர்களுக்கு தோன்றக்கூடிய அந்த கெட்ட சக்தியை உடம்பிலிருந்து வெளியேற்ற வேண்டும். இதற்கு பேய் மிரட்டி, பேய் விரட்டி, வேத பூதாளம் இவற்றை கொண்டு தயார் செய்யப்பட்ட வெள்ளி தாயத்தினை பாதிக்கப்பட்ட நபரினுடைய கை, இடுப்பு அல்லது கழுத்து பகுதியில் நாம் கட்டும் பொழுது குறைந்தது பதினோரு நாட்களில் அவர்களுக்கு வெகு சீக்கிரமாக நல்ல மாற்றமும் மனநிலையும் ஏற்படும். நல்ல மனநிலையுடன் இருக்கக்கூடிய அவர்களை உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குலதெய்வ ஆலயத்திற்கு அழைத்துச் சென்று மாற்று வழிகள் சிலவற்றை செய்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். இது ஒரு எளிய முறை. அடுத்ததாக இதுபோன்று இருக்கக்கூடியவர்களுக்கு உக்கிரமான முறையில் பலி பூஜைகள் செய்து அவர்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த செய்வினை கோளாறுகளை, உள்ளே நுழைந்திருக்கக்கூடிய தீய சக்தியை வெளியேற்றி மீண்டும் அவர்கள் உடம்புக்கு வராமல் செய்வதற்கு சில பெரிய பூஜைகளை செய்து அவற்றை நிரந்தரமாக அவர்களுடைய உடம்பிலிருந்து நீக்குவது என இரண்டு முறைகள் இருக்கின்றது. இந்த முறையில் தங்களுடைய உடம்பில் யாரோ புகுந்துள்ளதைப் போல் இருக்கிறது, யாரோ உள்ளே இருந்து பேசுகிறார்கள், என்னை தவறாக வழிநடத்துகிறார்கள், எனக்கு பயமாக இருக்கிறது, இறந்து விடுவோமோ என்ற பயத்துடன் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஆண் பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், உங்களுக்கு எமது உதவிகள் தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு செய்வினை கோளாறால் அல்லல் படக்கூடியவர்களை காப்பாற்ற நீங்கள் உதவலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.